Hi, welcome to Luhaa vlogz. கொடி பசலையோட கீரையெல்லாம் எடுத்துகிட்டு அந்த தண்டை மட்டும் ஊனி வச்சுருந்தேங்க. அது கொஞ்சம் வேர் பிடிச்சி நாலஞ்சு இலைகளோடு வளர்ந்துருந்தது. அதை எடுத்து வேறு பெரிய டப்பில் ஊனி வச்சிடலான்னு சொல்லிட்டு ஊனி வச்சாச்சு. அதில் ஏற்கனவே சக்கரவள்ளி கிழங்கு குச்சி நட்டு வச்சுருந்தேன். சக்கரவள்ளி கிழங்குக்கு கீழே பெருசாக இடம் தேவைப்படும் கிழங்குகள் நல்லா வளர்கிறதுக்கு. கொடி பசலைக்கு வேர் பெருசாக வர்றதில்ல. அதனால் இந்த மாதிரி ஒரு ஐடியாவில் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ட்ரையல் அண்ட் எரர் மெத்தடில் தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கடுத்ததாக கொடி உருளைக்கிழங்கோட கிழங்கு வந்து முளப்பு விட்டுருந்தது. அதையும் மண்ணில் நட்டிட்டு உயிர் தண்ணியும் ஊற்றியாச்சு. நட்டு வச்சுருந்த கத்திரிக்காய் நாற்று ரொம்ப அழகாக வந்துட்டு இருந்தது. சக்கரவள்ளி கிழங்கு வேறு 2 க்ரோ பேக்லேயும் போட்டு வச்சுருந்தேன். நட்டு வச்சுருந்த கத்திரிக்காய் நாற்று கொஞ்சம் பெருசாக இருந்தது. என்னோடய சின்ன வயசில் சக்கரவள்ளி கிழங்குலேயே சிந்தாமணி கிழங்குன்னு ஒன்று கிடைக்குங்க, லைட் பீச் கலரில். அது அங்கே சாப்பிட்டதோடு சரி, இங்கே கோயம்புத்தூர் பக்கம் நான் பார்த்ததே இல்லை. மாடித்தோட்ட வேலைக்காக பையா ஒருத்தரை கூப்பிட்டு அந்த க்ரோ பேக்கில் மண் நிறச்சிருங்க அப்படின்னு சொன்னப்போ சொன்ன மாதிரி ஒரு வார்த்தை கூட மிஸ் பண்ணாமல் மண்ணை ஃபுல்லாக நிறச்சிட்டாரு. சிட்டி அந்த டிவியை போடுங்கிற ரேஞ்சுக்கு அவர் போன பின்னாடி தான் பார்த்தேன் ஃபுல்லாக நிறச்சி வச்சுருக்காருன்னு. அப்புறம் நான் வாங்கின டூல்ஸ் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பேக்கில் இருக்கிற மண்ணெல்லாம் வேறு ஒரு இடத்துக்கு மாற்றிட்டேன். சின்னதாக இருந்த டோகோ தக்காளி செடி கொஞ்சம் பெருசாகி பழம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறான். பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்கான்னு. பன்னிங்க தாண்டா கூட்டமாக வரும், சிங்கம் சிங்கிளாக தான் வரும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு ஒரே ஒரு பழம் மட்டும் கொடுத்துருக்குறான். கீழே சரிஞ்சு விழுந்து கிடந்த வெத்தலை கொடியை எடுத்து அழகாக ஒரு கம்பு நட்டி அதில் கட்டி விட்டாச்சு. அது அழகாக துளிர் விட்டு வந்துட்டுருக்குது. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு நம்மளோட Luhaa vlogz சேனலை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஹாப்பி கார்டனிங். பாய்.